எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும்.
நாங்கள்
நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம்.
இந்த
இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த Tamil D T H dot in website உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நான் இப்போ சொல்லக்கூடிய ஆஃபர் மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட பொருள் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது Airtel Xstream box plus dish ஐநூறுரூபாய்க்கு எப்படி வாங்குறது அப்படின்னு தான். ஸோ இங்கே தான் நீங்கள் போய் புக் பண்ணணும். பாருங்கள், Airtel Xstream D T H one month. So பாருங்கள், போட்டிருக்கேன் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு. ஸோ இதை பற்றி வரேன். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட் பற்றி நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ லான்ச் பண்ண போகிற அந்த ஃபோர் கே பாக்ஸோட ப்ரீ புக்கிங் போட்டிருக்கேன் சன் டைரக்ட்டு. ஸோ தேவையான புக் பண்ணிக்கோங்க. ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் போட்டிருக்கேன், இது நீங்கள் தேவையான புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டாடா ப்ளே ஆஃபர்ஸு. அதுக்கு அடுத்ததாக ஆண்ட்ராய்டு பாக்ஸில் எப்படி ஜியோ டிவி பார்க்குறது, அதுக்கான மதர் போர்ட் சாஃப்ட்வேர் கொண்ட பாக்ஸுகள் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நெட்டு மட்டும் எங்கள் வீட்டில் இருக்குது, டிஷ்ஷெல்லாம் தேவை கிடையாது. அப்படி டிவி சேனல் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஜியோ டிவி கேட்டகரிஸை நீங்கள் செலக்ட் பண்ணி இதில் பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்தந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். அடுத்ததாக சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸை போட்டிருக்கோம். ஒன்லி பாக்ஸ் மட்டும்தான், டிஷ்ஷோடு வராது. அதுக்கடுத்ததாக டாடா பிளேவோட அக்சசரிஸ் எல்லாம் போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்தது ஏர்டெல் டிடிஹெச்சோட நார்மல் ஆஃபரு, அதாவது ஹெச்டி பாக்ஸ் ஆஃபர் போட்டிருக்கோம். ரிமோட்டு ஒன்லி பாக்ஸ்லாம் எவ்வளோ அப்படின்னு போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்ததாக டிடிஹெச் சிக்னல் மீட்டர்ஸ், அதாவது நீங்கள் டெக்னீஷியன் ஆக விரும்புகிறீங்க அல்லது நீங்கள் ஒரு டெக்னீஷியன் அப்படின்னா இந்த டிடிஹெச் சிக்னல் மீட்டர் எங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மூணு டைப்ஸில் எங்ககிட்ட இருக்குது. அதுக்கடுத்ததாக டிடி ஃப்ரீ சேனல் பாக்ஸ், அதாவது காசே கட்ட தேவையில்ல, சேனல்ஸ் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னா இந்த டிடி ஃப்ரீ சேனல்ஸ் பாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா எந்த சேனல் வராது, பொதிகை மட்டும்தான் வரும். இந்த செவன் டூ நைன் ஜீரோவில் சித்திரம் பாலிமர் பொதிகை மூணு சேனல் வரும். அடுத்ததாக இந்த சாலிட் ஒன் ஜீரோ எயிட் ஜீரோவில் பொதிகை மட்டும்தான் வரும், ஆனால் இது ஆண்ட்ராய்டு. அதுக்கடுத்ததாக இதில் உங்களுக்கு பொதிகை மட்டும்தான் வரும்.
அதுக்கடுத்ததாக டிஷ் டிவி மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்ததாக எல்என்பி இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். சி பேண்ட் மற்றும் கேயூ பேண்ட் இருக்குது. அடுத்ததாக கேயூ பேண்ட் எல்என்பி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சி பேண்ட் எல்என்பியில் ஃபைவ் ஜி எல்என்பி. அடுத்ததாக six feet dish, four feet dish வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் அசம்பிள் டிவி வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம், ரொம்ப சேஃபாக வந்து சேரும். அடுத்ததாக மோர் ஐட்டம்ஸில் ஒரு சில அக்சசரிஸ் போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது airtel xstream box வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜஸ்ட் இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதை வந்து குறிப்பிட்ட கஸ்டமர் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது ஏர்டெல்லோட போஸ்ட்பெய்ட் கஸ்ட் போஸ்ட்பெய்ட் கஸ்டமர் அப்படின்னா ஆல்ரெடி சிம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஏர்டெல்லில் போஸ்ட்பெய்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சிம் இல்லாட்டியும் நெட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் அப்படின்னு, அதுவும் உங்களுக்கு போஸ்ட்பெய்டு தான். இந்த ரெண்டு கஸ்டமர்ஸும் இந்த டிஷ்ஷை ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா புக் பண்ணி வாங்கிக்கலாம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஷ்ஷு பாக்ஸு எல்லாமே கொண்டு வந்து போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ புக்கிங் அமௌண்ட் மட்டும்தான் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. புக் பண்ணி உங்கள் வீட்டில் போட்டதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு வரக்கூடிய பில்லில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சேர்ந்து வரும். அந்த சேர்ந்து வரதை ஒன் டைம் நீங்கள் அங்கே கட்டி புக்கிங் அமௌண்ட் எங்ககிட்ட நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு இந்த டிஷ்ஷுக்கான அமௌண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா உங்களோட அக்கௌண்ட்டில் வரும். நீங்கள் டேரெக்டாக ஏர்டெல்கே பே பண்ணிக்கலாம். இதுதாங்க இந்த ஆஃபரு. தேவைப்பட்டால் சொல்லுங்கள், தேவைப்பட்டால் எங்களோட வெப்சைட்டில் வந்து புக் பண்ணிக்கோங்க.